ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் பேச போகிறோம். திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீ அப்படின்ற மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. யோ என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, நானே ஷாக் ஆகிட்டேன். ஸோ சாண்ட்ராவுக்கும் நம்ம தர்பூசணிக்கும் ஒரு ஃபைட்டு, அதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பேச போகிறோம். அடுத்து வியானாவுக்கும் நம்ம திவ்யாவுக்கும் ஒரு மாற்று கருத்து. அப்புறம் பழைய கண்டஸ்டன்ஸ்லாம் வராங்களாமே, அது ஒன்று இருக்குது. அடுத்து வந்து Kamrudin முகம் ஏன் இப்படி மாறிடுச்சு, என்ன நடந்துச்சு, அதையும் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ டாபிக் இருக்குது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்டென்ட் அப்படிங்கிறது பயங்கரம் இன்னைக்கு எபிசோடில் அப்படிங்கிறது. ஏன்னா ஹோட்டலாக மாறப்போகுது டாஸ்க்கு. ஸோ அதில் கெஸ்ட்டாக வரப்போகிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தீபக் அவர்கள் சீசன் 8ல் வந்தவர், மஞ்சரி அவர்கள் சீசன் 8ல் வந்தவங்க, சீசன் 5ல வந்த பிரியங்கா. ஸோ மொத்தம் 3 பேர் உள்ளே இறங்குகிறார்கள் கண்டென்ட் கொடுக்கறதற்கு. ஏன்னா உள்ள கண்டென்ட் ட்ரையாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஒயில்டு கார்டு போன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் கேம் டைமென்ஷன் இருக்குது, பாரு திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை மாற்றுறதுக்கு எக்ஸ் கண்டஸ்டன்ஸோடைய ஒரு வேல்யூ தேவைப்படுது. அதுக்காக உள்ள களம் இறங்கி சும்மா கலக்கலக்குன்னு கலக்க போகிறாங்க. தீபக் உங்களுக்கு தெரியும், ரொம்ப போல்டான ஒரு மனுஷன். ஆனால் அவர் வந்து முத்துக்குமரனை ஃப்ரெண்ட் ஆகிட்டாருனால சரியாக சண்டை வராமல் போச்சு. அவர் வந்து முத்துக்குமரனை எதிர்த்து டைட்டிலுக்காக போயிருந்தாருன்னா he must have won the title அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா தீபக் நல்ல ஒரு மாசம் இருந்துச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மஞ்சரி எடுத்துனே ஒயில்டு கார்டில் ப்ராமிசிங்காக இருந்தாங்க. இப்போ ஒயில்டு கார்டு உள்ளே வந்திருக்காங்கிறப்ப அவங்களே இறக்குறாங்க. பிரியங்கா ரன்னர், இன்னர் எல்லாம் ஆகலனா கூட ரன்னரில் சும்மா சரித்திரம் படைத்த பிரியங்கா அவர்கள் உள்ளே வராங்க. ஸோ எப்படி கேமோடைய டைமென்ஷனை மாற்றுறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு எபிசோட் பார்த்து முடிவு பண்ணுவோம். சரியா? சரி, நேற்று நைட் என்னப்பா ஒரே தகராறாக இருந்துச்சு லைவ்ல அப்படின்ற மாதிரி எப்பா தூக்கமே போச்சுங்க நேற்று. நானும் கரெக்டாக தூங்கலான்னு போய் பார்த்தோம். ஒரு 1:30 மணிக்கெல்லாம் படுத்தலான்னு பார்த்தா இவங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க, நைட் சண்டை போடுறாங்க. இந்த சாண்ட்ரா வந்து திவ்யா கூட சேர்ந்து இந்த வாட்டர் மிலானை எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. இவன்லாம் ஒரு ஆளா, இவன் தகுதி இங்கே வந்திருக்கான், இவன்லாம் ஒரு வேஸ்ட் பீஸ், இவன் பேசுறது சரியில்லை, இவனுக்கு தகுதியே இல்லை, இவனோட பேரே தெரியல, இவன் நடிப்பாக இருக்க நடிப்புக்கு இருக்கேன், இந்த மாதிரி ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா அவனை போட்டு மட்டம் தட்டி பின்னாடி முன்னாடி பேசுன்னு சொல்கிற சாண்ட்ரா பின்னாடி இவ்வளோ கேவலமாக பேசுனாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஓகே, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அடுத்து இந்த திவ்யாவும் வந்து அதுதான் பேசிச்சு. ஆனால் அவர்கிட்ட போகும்போது அப்படின்னு நடிக்கிறாங்க. நான் வந்து கிரிஞ்சுன்னு தான் சொன்னேன், நீங்கள் தான் வந்து பேட் கேரக்டர் சொல்லிட்டீங்க, கிரிஞ்சு தான் சொன்னேன் பேட் கேரக்டர் சொல்லிட்டீங்க, கிரிஞ்சுன்னு தான் சொன்னேன் பேட் கேரக்டர் சொல்லிட்டீங்க, திருப்பி திருப்பி இதே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாரா அவங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா கிரிஞ்சு அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து எப்படி தோணுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு பேட் வேர்டு கிடையாது. அதுக்கு என்ன கிரிஞ்சாக பண்ணுறேன் அப்படின்னா சரி விடு விடு பார்த்துக்கலாம் அப்படி தான் பண்ணணும்னு சொல்லி போயிடுவோம் நம்ம. திவாகர் என்ன நினச்சிட்டாருன்னா அதை வந்து பர்சனலாக எடுத்துக்கிட்டு நம்மளை கலாய்க்கிறாங்கன்னு நினச்சிட்டாரு. அதை புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க, அவருக்கு புரியலை. இவர் சொன்னது என்னன்னா இந்த பொண்ணு இப்படி பேசுகிறாளே, இது வந்து சீப்பான கேரக்டர்ப்பா, பேடு கேரக்டர்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தான். அவங்க கிரிஞ்சுன்னு சொன்னதும் தப்பு தான். ஏன்னா அவரோட வாட்டர் மிலன் அப்படிங்கிறது பெரிய ஒரு பெரிய பொக்கிஷமாக நினச்சிட்டு இருக்காப்புல. அது கடைசி ஒன்றுமே கிடையாது, ஒரு ஈரங்காயம் கிடையாது. அதை போய் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பேசி எனக்கு வந்து வாட்டர் மிலன்னா ஒரு பெரிய சிகரம், நான் உச்சம் தொட்ட மனிதன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா நான் வந்து கரெக்டாக தான் சொன்னேன், கிரிஞ்சுங்கிறது தப்பு கிடையாது, பேடு கேரக்டருங்கிறது தப்பு, கிரிஞ்சு தப்பா கிரிஞ்சு தப்பா, மாற்றி மாற்றி பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க மாற்றி மாற்றி. ஒரு கட்டத்துக்கு மேலே அரோரா உள்ளே வராங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே விக்ரம் உள்ளே வராரு, துஷார் உள்ளே வராங்க. எல்லாருமே சேர்ந்து என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பட்டு பட்டு வைக்கிறாங்க. அப்படி இருந்தும் தர்பூசணிக்கும் புரியலை, சாயந்தரம் போக மாட்டுது. ஏன்னா சாந்திரா வந்து தப்பு பண்ணியிருக்கு ஈக்குவலாக, தர்பூசணி தப்பு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் தர்பூசணி பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணது கேரக்டர் அசாசினேஷன் தப்பு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, பேட் கேரக்டர். இவங்க தர்பூசணி பண்ண பேட் கேரக்டர் தான். வெளியே இருந்து பார்க்குறப்ப கிரிஞ்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா அவர் பின்னாடி பண்ணது பயங்கர கேரக்டர் அசாசினேஷன். அதை கொஞ்சம் புரிஞ்சிக்கணும்ல. இவரும் வந்து அதை புரிஞ்சிக்க மாட்டாரு. பேட் கேரக்டர் நான் சொல்லல, பிஹேவியர் தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு கூட ஒத்துக்கலாம், லைட்டாக ஒத்துக்கிறேன் அப்படின்றாரு. அந்த மாதிரி தான் மனநிலை இருந்துச்சு. ஸோ திருப்பி திருப்பி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் நான் சொல்லணும்னு நினச்சேன், எவ்வளோ கேடு கட்டவங்க இந்த விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டுன்னு நான் சொன்னேன் தெரியுமா, அவங்க தான் பெரிய பருப்புன்னு நினைப்பாங்க மைண்டில். ஏன்னா இவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, நடிப்பு தெரியணும்னா பிரஜன் கிட்ட வான்ட்டு. அவன் பிரஜித் அப்படியே கிழிச்சிட்டான் பிரஜனை. அவங்ககிட்ட போய் என்னத்தை கற்றுக்கிறது, சரி ஓகே அது கூட சொல்லிட்டீங்க, அதே அவன் சொல்லிட்டான், பார்க்கணும்னு சொல்லிட்டாப்புல. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துக்கிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க, கை இப்படி இப்படி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அவங்க தான் கை வச்சாங்க, நீ வா போன்லாம் வார்த்தையை விட்டாங்க. அப்போல்லாம் இந்த புருஷன் வரல, யாரு பிரஜன். இவன் அப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே கையை இப்படி கையை இறக்குங்க, என்ன ஆன்னு வரான் எகிரிட்டு. உடனே சொல்கிறார் இல்லை எகிரிட்டு வரான்னு. இல்லையே நான் வரலையே, நான் கேஷுவலாக தான் இருந்தேன் அப்படின்றான். இல்லைப்பா நீ வந்த அப்படின்னு சொன்னோடனே அடுத்து இவங்க ரெண்டு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து வியானா கூப்பிட்றாங்க. வியானா சொல்லிட்டாங்க, நீங்கள் அப்படி சொன்னதும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு அவருக்கு, நானும் அதை பார்த்தேன் அப்படின்னு சொன்னோடனே அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க திருப்பி. அப்புறம் பிரஜன் வந்து திருப்பி பேசிகிட்டு இருக்கான், என் பொண்டாட்டிக்கு வை வச்சா நான் வருவேன், என் பொண்டாட்டி எவனாவது தொட்டேன்னு நான் வருவேன் அப்படின்ற மாதிரி கேரக்டருங்கிறதுக்கு நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறான். இல்லைண்ணே எனக்கு அது தோணலை, எனக்கு என்ன சொன்னதுக்கு நான் திருப்பி சொன்னேனே தவிர பேட் கேரக்டர்னு சொல்லியிருந்தேன்னா எனக்கு தெரியல, நான் அதை வந்து விஜய் சேதுபதி சார்கிட்ட சொல்லிக்கிறேன், அவ்வளோதான் முடிஞ்சு. ஏன்னா இவரும் வந்து ரொம்ப அடமண்டாக இருக்காரு வாட்டர் மிலன். நீங்கள் முதல்ல சாரி கேளுங்க அந்த வேர்டு, நானாக இருந்தால் அப்படி தான் பேசியிருப்பேன். நீங்கள் கிரிஞ்சுன்னு சொன்னது சாரி கேளுங்க, என் வாட்டர் மிலன்ங்கிறது இது என்னுடைய லெகசி, நான் இருந்திருந்தேன்னா சொல்கிறேன், ஓகே நீங்கள் சாரி கேளுங்க, நான் உங்களுக்கு சாரி கேட்குறேன் பேட் கேரக்டருக்கு, நான் சொன்னது தப்பு நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் அது தப்பு பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி இதே தான் போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே த்ரெட்டன் பண்ணுற அளவுக்கு வரானுங்க. இன்னொரு பக்கம் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் சிகாமணி மாதிரி பேசுகிறாங்க. திவ்யா எப்படி பேசுகிறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஃபினாலே வந்து கழுவணும், அது கழுவணும், இது கழுவணும்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டோடைய வெளியே திவாகர் எப்படினாலும் இருக்கட்டும், அவன் ஒரு பஞ்ச பரதேசியாக இருக்கணும், இல்லை வந்து பிச்சைக்காரனாக இருக்கட்டும், பட் வீட்டுக்குள்ளே அவன் ஒரு கேம் பிளேயராக உள்ளே வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறான், அடித்து நொறுக்குறான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு தனிப்பட்ட நபரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தூக்குறது அப்படிங்கிறது இதுதான் ஈஸி டார்கெட் விஜய் டெலிவிஷன். இவங்களை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சும்மா பிளான் பண்ணி இந்த விஷயத்தை பெருசாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இது வந்து சிம்பிள் அப்பாலஜிஸ் ரெண்டு பேரும் பண்ணாங்கன்னா முடிஞ்சிடும். இவங்களுக்கு ஈகோ விட்டு கொடுக்கல, அவங்களுக்கு ஈகோ விட்டு கொடுக்கல. Because she is stand point. அங்கே கேட்டால் இவங்க எவ்வளோ பண்ணாங்கிறது நம்ம லைவ்ல பார்த்தோம். சாண்ட்ராவும் சரி, நம்ம திவ்யாவும் சரி, ஒத்துக்கவே மாட்டாங்க. அப்புறம் வியானா வந்து சொன்ன பிறகு தான் ஐயோ நம்ம சொல்லியிருக்கோம் போலே அப்படின்னு சொல்லிட்டு அரோரா அப்போ கூட நீங்கள் பேட் பிஹேவியர்னு சொல்லாதீங்க, நான் பேட் கேரக்டர் சொல்லுங்க, நான் பேட் பிஹேவியர்ங்கிறது வேற மாதிரி வரும்னா அப்படி இப்படி சொல்லுது. பட் இருந்தாலும் வாட்டர் மெலன் வந்து தண்ணி பழம் கேட்கவே மாட்டார். போமா நீ பாட்டு போமா, திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிருந்தார். சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்வதிட்ட போய் அவர் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். அதெல்லாம் காட்டல நமக்கு. ஸோ இது வந்து அதுக்கடுத்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ திவாகருக்கும் சாண்ட்ராக்கும் கூடிய விரைவில் மோதல் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம Kamrudin இருக்காப்புல 18+ கண்டென்ட் வந்துருது, உன்னுடைய கண்டென்ட் வந்துருதுன்னு சொல்லிட்டாங்க. திவ்யா வந்து போட்டு உடச்சிருச்சு. உடனே வந்து நான் இனிமேல் பண்ண மாட்டேன், கண்டிப்பாக நான் வந்து மாறிட்டேன், இனிமேல் நான் ஒரு முடிவு எடுத்துருக்கேன், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டார். எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, நீங்கள் எடுத்தது ஓகே, பட் உங்களை எவனா ட்ரிகர் பண்ண நாளைக்கு கம்யூனிட்டி வாடா அப்படின்னா ஏய் அப்படின்னு சொல்லி திருப்பி எகிருவீங்களே நீங்கள். அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது? மைண்ட் கண்ட்ரோல் வேணும். நம்ம திவ்யா கணேஷ் சொன்ன மாதிரி அது இருக்குமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அடுத்து வியானா மேட்ரு. வியானா மேட்ரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து யாரோ வந்து அந்த ரூமில் பேசுகிற மாதிரி இருந்துச்சான். உடனே திவ்யா கணேஷ்ட போய் நீங்கள் தானே பேசுறீங்க, நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிருச்சு. உடனே நான் பேசலாமா, நான் வந்து பல் தேய்க்கிறதுக்கு கேட்டேன், குட் மார்னிங் சொன்னேன், வந்துட்டேங்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் தான் உருவம் இருந்துச்சு அப்படின்றாங்க. உடனே இல்லை இல்லை தப்பு, இது தப்பு, அப்படிலாம் கிடையாது, உருவம் இல்லை, அதுவும் இல்லை, சரியா? நீங்கள் என்ன சொல்லலாம், காலைல பேசாமல் நைட்டு வந்து சீக்கிரம் தூங்குறப்ப யாராவது வந்தீங்கன்னா ரூம்குள்ளே சவுண்ட்லாம் வரணும்னு சொல்கிறீங்களா, அந்த மாதிரி காலைல எந்திரிச்சாலும் சவுண்ட்லாம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம் பொதுவாக. அதை விட்டு நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க, நான் பார்த்தேன் தூக்கத்தில் நான் பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது தவறாயிரும். அப்படி சொல்லாங்க சொல்லி விக்ரம் சொல்லி புரிய வைக்கிறாரு. ஓ ஆமாம் இல்லை கரெக்டு, நான் அப்படி பேசிடக்கூடாது அப்படின்ற மாதிரி வியானா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இது ஒரு சின்ன இஷ்யூ. ஓகே, இது நடந்துச்சு. மற்றபடி வேறு உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.